லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ஒரு கட்டடத்தின் மீது இஸ்ரேல் ராணுவம் நடத்திய வான் தாக்குதலின் வீடியோ வெளியாகியுள்ளது. அந்த கட்டடத்தை விட்டு மக்கள் வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட ஒரு மணி நேரத்திற்கு பிறகு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் இஸ்ரேல் லெபனான் இடையே போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பிறகு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்னர் வடக்கு லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் நான்கு பேர் உயிரிழந்திருந்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக மீண்டும் இஸ்ரேல் தாக்குதலில் ஈடுபட்டிருப்பது போர் நிறுத்தம் ஒப்பந்தத்தை மீண்டும் கேள்விக்குறியாக்கியுள்ளது. தங்கள் நாட்டிற்கு சுற்றுலா வரும் பயணிகளால் உள்ளூர் மக்கள் பாதிக்கப்படுவதாக கூறி ஸ்பெயின் நாட்டின் பார்சிலோனா நகரத்து மக்கள் தண்ணீர் துப்பாக்கியால் சுட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். உலகில் உள்ள சுற்றுலா நாடுகளின் பட்டியலில் முக்கியமான இடத்தை பிடித்திருப்பது ஸ்பெயின். அதிலும் பார்சிலோனா போன்ற கடற்கரை நகரங்களுக்கு வரும் மக்கள் அங்குள்ள விடுதிகளில் தங்குவது வழக்கம். ஆனால் அப்படியான சுற்றுலா பயணிகளின் வருகையால் வீட்டு வாடகைகள் அனைத்தும் கடுமையாக உயர்ந்துள்ளது. இதனால் உள்ளூர்வாசிகளுக்கு வீட்டு வாடகை கொடுப்பது சிரமமாக மாறியிருப்பதாக கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக நடந்த போராட்டத்தில் சுற்றுலா பயணிகளின் பேருந்தின் மீது தண்ணீர் துப்பாக்கியால் தண்ணீரை பீச்சி அடித்து எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்கள்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.